அண்ணா பல்கலைக்கழகத்தில் கல்லூரி மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட நபர் சார் ஒருத்தர் கூட பேசினதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிட்டு வராங்க. இதற்கிடையே திமுக கூட்டணி கட்சியான விசிக தலைவர் திருமாவளவனும் இதே கருத்தை தான் சொல்லியிருக்காரு. கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் கல்லூரி மாணவி ஒருவர் வன்கொடுமை செய்யப்பட்டது மாநிலம் முழுக்க மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தில் போலீசார் ஞானசேகரன் அப்படிங்கிற ஒரு அக்யூஸ்டை கைது பண்ணியிருக்காங்க. இதில் ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி அப்படின்னும் வேற யாருக்கும் இந்த சம்பவத்தில் தொடர்பு இருக்கிறது மாதிரி தெரியலை அப்படின்னும் போலீஸ் தரப்புல வந்து சொல்லப்படுது. இருந்தாலும் இந்த கொடூரம் நடந்தபோது ஞானசேகரன் செல்போனில் யாரையோ அழைச்சி பேசினதாகவும் அதன் பிறகு அந்த சார் கூட நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாணவியை மிரட்டி சொன்னதாகவும் சொல்லப்படுது. இதனால் இந்த சம்பவத்தில் வேறு ஒருத்தருக்கும் தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்திட்டு வர்றாங்க. இதற்கிடையே இந்த சம்பவம் தொடர்பாக விசிக தலைவர் திருமாவளவன் சில பரபரப்பான கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காரு. இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் என்பவரை தாண்டி வேறு சிலருக்கும் தொடர்பு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறதா அவர் வந்து சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் இப்பவும் நடந்துட்டு தான் வருது. பெண்களுக்கான பாதுகாப்பை தமிழக அரசு தான் உறுதி செய்யணும். இதை விசிகா அப்பப்போ சுட்டி காட்டிட்டு தான் வரும். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த வன்கொடுமை சம்பவம் அதிர்ச்சியையும் வேதனையும் தான் கொடுத்துருக்கு. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்காரு. இருந்த போதிலும் பள்ளி, கல்லூரி மற்றும் விடுதிகளில் உள்ள மாணவிகளுக்கு உரிய பாதுகாப்பை நம்ம கொடுத்தாகணும். இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட நபரை தாண்டி வேறு சிலருக்கும் இந்த விஷயத்துல தொடர்பு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வலுவா இருக்கு. இதனால தமிழ்நாடு அரசு மற்றும் போலீசார் நேர்மையான முறையில புலன் விசாரணை நடத்தி குற்றவாளிகள் யாரா இருந்தாலும் சரி எல்லாரையும் கைது செய்யணும். அது மட்டும் இல்லாமல் கைது செய்யப்பட்ட நபருக்கு உடனடியாக ஜாமீன் கொடுக்கவும் கூடாது. அவரை சிறையில் வைத்தபடியே விசாரணையை நடத்தி முடிச்சு தண்டனை வாங்கி தரணும் அப்படின்னு திருமாவளவன் பேசியிருக்காரு. யார் அந்த சார் அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாம் தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டு வராங்களே, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிற அந்த கேள்விக்கு இது போல ஒரு சந்தேகம் இருக்கிறதால தான் நேர்மையான புலன் விசாரணை தேவை. குற்றம் செய்தது யாரா இருந்தாலும் சரி கைது செய்யணும் அப்படிங்கிறத நாங்கள் வலியுறுத்துறோம் அப்படின்னு விசிக தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது எதிர்கட்சிகள் இதை அரசியலாக்குறாங்க அப்படின்னு சொல்வாருன்னு எதிர்பார்த்தா வலுவான விசாரணை தேவைன்னு திமுக அரசை மறைமுகமாக விமர்சனம் செய்துட்டு போறாரு திருமாவளவன். ஏற்கனவே கூட்டணியில வந்து பிரச்சனை வரும் வரும் வரும்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த எதிர்கட்சிகளுக்கு திருமாவளவனோட திமுக அரசுக்கு எதிரான இந்த பதில் கொஞ்சம் கவனிக்கத்தக்கதாக தான் இருக்கு. ஆனாலும் கூட்டணியில இருந்தாலும் ஆளுங்கட்சியை கேள்வி கேட்கிற அதிகாரம் கூட்டணியில இருக்கிற கட்சிகளுக்கு இருக்கு. ஆனா எல்லாருமே கேட்டதில்ல, விசிகா மாதிரியான ஒரு சில கட்சிகள் தான் கூட்டணியில இருந்தாலும் சரி ஆளுங்கட்சி செய்யற தவறை சுட்டி காட்டுறதுல முதன்மையா இருக்காங்க. அந்த வகையில திருமாவளவனை பாராட்டி ஆகணும்.
குற்றம் நடந்து இத்தனை நாள் கடந்தும் கூட இன்னை வரைக்கும் யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த கேள்விக்கு பதிலே கிடைக்கல. இனிமேலும் கிடைக்க போறதில்லைன்னு வந்து உறுதியாக தெரிஞ்சிருச்சு. ஏன்னா போலீஸ் விசாரணை தொடர்ந்து நடந்தா நிச்சயமா இந்த கேள்விக்கு பதில் கிடைக்காது. அதனால தான் இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் எல்லாம் போராட்டம் பண்றாங்க. ஏன்னா போலீசார் வந்து அந்த இன்னொரு ஆள் வந்து இதுல சம்மந்தப்படவே இல்லை, ஞானசேகரன் அந்த பெண்ணை பயம்புறுத்துறதுக்காக தான் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு போலீஸ் கமிஷனர் ஏ அருண் வந்து விளக்கமாக சொல்லியிருந்தாரு. அது சரி, ஒரு எஃப்ஐஆரையே ஒழுங்காக பாதுகாக்க தெரியாத இவங்களுக்கு ஆளுங்கட்சியில் ஒருத்தன் தப்பு பண்ணுறவனை காப்பாற்றவா தெரியாது? இதெல்லாம் கூட பரவாயில்லங்க. ஆனால் ஞானசேகரன் வந்து அந்த பெண் கூட இருக்கும்போது மொபைலை பிளேன் மோட்ல போட்டிருந்தாருன்னு சொல்லி பச்சையாக ஒரு பொய்யை சொல்கிறாங்க. பிளேன் மோட்ல போட்டு அவன் எப்படி வந்து ஃபோன் பேசியிருப்பான்? அதுக்கு தான் அழகாக ஒரு விளக்கமும் சொல்கிறாங்களே, அந்த பொண்ணை பயம்புறுத்துறதுக்காக தான் வந்து சொன்னாங்கன்ட்டு. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? எப்படி தமிழ்நாட்டு மக்களை ஈஸியாக ஏமாத்தலான்னு வந்து இவங்க டிசைன் டிசைனாக பொய் சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க. ஆனாலும் இதை ஏற்காத எதிர்கட்சிகள் இப்பவும் அந்த பெண்ணுக்காகவும் இந்த வழக்குல சரியான நியாயம் கிடைக்கிறதுக்காகவும் போராடிட்டு தான் இருக்காங்க. அப்படி போராட்டம் பண்றவங்களை கூட எதுக்கு இதை அரசியலாக்குறீங்கன்னு தான் அந்த கோர்ட்டும் கேள்வி கேட்குது. எங்க போனாலும் நியாயம் கிடைக்கலன்னா கடைசியில மக்கள் எங்க தான் போய் நிற்பாங்க? காவல்துறையுமே சரி கோர்ட்டுமே சரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆதரவா நிக்கலங்கும் போது இந்த மாதிரியான குற்றங்களால பாதிக்கப்பட்ட மக்கள் கடைசியில எங்க தான் போய் நிக்கிறதுன்னு தெரியல.